படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சலென்பாய் பெரும்பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாபத் தனிமையிலேறும் இராவுத்தனே.
பொருள்: தேவரீரின் திருப்புகழை எப்பொழுதும் போற்றி ஓதுபவன் அடியேன். எனவே இயமன் வந்து பாசக் கயிற்றை வீசி அடியேனின் உயிரைப் பிடிக்கும் வேளையில் எழுந்தருளி வந்து அஞ்சாதே என்று கூறி அடியேனை ஆட்கொள்வாயாக. காளிங்கன் என்னும் பெரிய பாம்பின் படத்தின் மீது நின்று கூத்தாடும் திருமாலின் திருமருகரே, கொடிய சூரபன்மன் நடுங்குமாறு கிரஞ்சமலையை தன் பெரிய தோகையால் இடித்த தனியொரு மயிலின் மீது ஏறிவரும் சேவகரே.